வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். எங்கள் வீட்டில் நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம் இப்படி தாங்க வச்சிருக்கேன். இன்றைக்கி நிறைய பூக்கள் வந்துடுத்து. நல்லா திருப்தியாக பூக்கள் அடுக்கினேன். இன்னும் கூட பூக்கள் இருக்குது. அது அடுக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லை. இதில் வந்து எனக்கு சாமந்தி ரோஸு, கலர் சாமந்தி பூ, பன்னீர் ரோஸு, எல்லா வாடாமல்லி இதெல்லாம் வந்து எனக்கு கிடச்சிதுங்க. இந்த மாதிரி பூக்கள் வச்சு நம்ம பிரார்த்தனை செய்வது நம் பிரார்த்தனை கண்டிப்பாக கைகூடும். பூக்கள் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு தூது சொல்லும் என்று சொல்வார்கள். நிசப்தமான அமைதியாக இருக்கும் பொழுது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு உருவ படத்துக்கு முன்னாடி உட்காந்து நம்ம ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சமாதியான தினத்தன்று நம்ம பிரார்த்தனை அமைதியான முறையில் கண்ணை மூடிட்டு பிரார்த்தனை சொல்லிட்டு தியானம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனை வந்து கை கூட. நம்ம தியானம் பண்ணும் பொழுது வெளி சத்தம் எதுவுமே கேட்கக்கூடாதுங்க. அந்த இடத்துல அமைதி மட்டும்தான் நிலவ வேண்டும். நம் மனம் வந்து ஒருநிலைப்படுத்தி, நம் எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நம்ம வந்து தியானம், நம்ம தியானம் வந்து அமைய வேண்டும். அவங்களை பற்றி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றி சிந்தனை தவிர வேறு எந்த எண்ணங்களும் நம் மன மனதில் வந்து அலைமோதக்கூடாது. அந்த மாதிரி நிசப்தமான சூழ்நிலை சூழ்நிலையை ஏற்படுத்தி நீங்கள் தியானம் பண்ணி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். ஒரு காரியம் வெற்றிகரமாக முடிய வேண்டி அதன் ஆரம்பத்தில் அடையாளமாக நாம் ஒன்றை சொல்வதுண்டு. வீடு கட்டும் முன் நம்ம அஸ்திவாரம் போடணும். அதே மாதிரி கல் நட ஒரு சிறு விழா எடுத்து நடத்துகிறோம். குலதெய்வத்திற்கு பிரார்த்தனை செய்கின்றோம். ஒரு காணிக்கை நம்ம அனுப்புகிறோம். திருமணத்தில் மாங்கல்யத்திற்கு ஒரு பூஜை போடுறோம். இப்படி நம்ம வாழ்க்கையில் அனுபவமாக நாம் காண்பதுண்டு. நல்லதை பூர்த்தி செய்பவை சில சின்னங்கள், கெட்டதை தடுப்பவை மற்ற சின்னங்கள். மனித மனதினுள் பிணக்குகளின் புற வடிவமே உலகப்போர் என்பதாகும். நம்ம வாழ்க்கையில் நாம் அறியாமல் பல நல்லதை செய்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்த நெ நெகட்டிவ்லாம் நீங்கி அந்த செய்கிற நல்லது செய்கிறோம் பார்த்தீங்களா, அதற்குரிய பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சிலவங்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படும். அதற்கு கணக்கு எழுதணும். அப்போ கணக்கு நம்ம எழுதும் பொழுது பண தட்டுப்பாடு நமக்கு வராது என்று ஸ்ரீ அன்னையை சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ அன்னையை வேண்டிக் கொண்டால் பலிக்கவில்லை என்பது இல்லை. பெரும்பாலான பிரார்த்தனைகள் அவரவர் வேண்டுதலை பொறுத்தே பலிக்கும். வாழ்க்கையில் வறுமை, செல்வம் என்பவை உண்டு. செல்வம் அனைவராலும் விரும்பப்படுகிறது, வறுமை அனைவராலும் வெறுக்கப்படுகிறது. இவை எப்படி நம் வாழ்க்கையில் உற்பத்தி ஆகுது என்பதை தெரிந்தால் வறுமையை செல்வமாக மாற்ற முடியும் என்ற ரசவாதமே நமக்கு தேவையானது. இந்த தத்துவ ஞானம் வறுமையை செல்வமாக மாற்ற பயன்படுகிறது. அது முடிந்தால் நமக்கு தேவையில்லாத எதையும் தேவையுள்ளதாக மாற்ற முடியும். சோகத்தை சந்தோஷமாகவும், இடையூறை வாய்ப்பாகவும், சண்டையை சமாதானமாகவும், நஷ்டத்தை லாபகரமாகவும், சந்தேகத்தை நம்பிக்கையாகவும், தொந்தரவை உதவியாகவும், திருட்டை காவலாகவும், குறையை நிறையாகவும் நம்மால் மாற்ற முடியும். மாற்ற முடியக்கூடிய தத்துவம் இது. விஞ்ஞான அறிவுக்குரு அறிவுக்கு முத்து வைரங்கள் செயல்பட்ட அடிப்படை முறை ஒன்றே. அடிப்படையான முறை தெரிந்தால் அவற்றை நம்மால் செய்ய முடியும். இன்று உலகில் ஏற்பட்டுள்ள விஞ்ஞானம் கண்டுபிடிப்பு அனைத்தும் அதன் முறை தெரிவதால் நாம் கண்டுபிடித்ததாகும். பறவை பறக்கும் முறை என்ன என்று தெரிந்தால் விமானத்தை கண்டுபிடிக்க முடிந்தது. ஓடும் ஆற்றில் தண்ணீர் குடிக்கும் மாட்டுக்கு ஏன் நீர் ஓடி ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு ஓடுகிறது என்று அதுக்கு தெரியாது. மேட்டிலிருந்து பள்ளத்திற்கு நீர் ஓடுகிறது என்ற முறையை மனிதன் கண்டு கொண்டான். அதனால் வாய்க்கால் என்பதை அவனால் உற்பத்தி செய்ய முடிகிறது. அறிவு எப்படி மனதில் சேருகிறது என்ற முறையை மனிதன் கண்டுபிடித்தால் அறிவு வளர்க்கும் கல்வி திட்டத்தை அவனால் ஏற்படுத்த முடிந்தது. மனிதன் தானே நூறு ஆண்டில் கற்கக்கூடியதை பத்து ஆண்டில் போதிக்கிறான். சோகம், சந்தோஷம் ஆகியவை எதிரான உணர்வுகள். சோகம் ஏற்படுவது தீவிரமான குறையால், தீவிரமான நிறையால் சந்தோஷம் ஏற்படுகிறது. சோகத்திற்கு சந்தோஷத்திற்கு அடிப்படையான பொதுவான சாரம் தீவிரம் ஒன்று, தீவிரமான குறை, அடுத்தது தீவிரமான நிறைவு. இதை கண்டு கொண்டவரால் சோகத்தை சந்தோஷமாக மாற்ற முடியும். ஒரு குழந்தை சுமார் பத்து வருஷங்களாக சோர்ந்து விழுந்து சோகத்தில் நிலைத்து கொண்டிருந் இருப்பதால் அதை அவ்வீட்டார் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
அதன் போக்குக்கு விட்டு விட்டார்கள் என்றால் மேற்சொன்ன ஞானம் சோகத்திற்கும் சந்தோஷ பொதுவான சாரம் தீவிரம் உள்ளவர் அந்த குழந்தையுடன் உட்கார்ந்து கொண்டு மெதுவாக பேச்சு கொடுத்தால் ஏன் இப்படி இருக்கிறாய் என்றால் குழந்தை மேலும் அழும். அதன் மனதில் உள்ள ஒரு எண்ணத்தை கண்டு சொன்னால் அம்மாவுக்கு உன்னை பிடிக்கவில்லையா என்றால் குழந்தை காது கொடுத்து கேட்கும். ஆனா ஆமாம் என்று தலையாட்டும். அதன் வாழ்க்கையை புரிந்து கொண்டு அதன் மனதில் உள்ளவற்றை நாம் சொல்ல ஆரம்பித்தால் அதன் மனதிலுள்ள குறைகளை ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வந்தால் குழந்தை தலை நிமிர்ந்து உட்காரும். அது மட்டும் இல்லை, பேசவும் ஆரம்பிக்கும். நாம் குறுக்கிடாமல் கேட்டுக்கொண்டால் வீட்டில் உள்ள அத்தனை பேர் மீது ஒரு குறையை அழுத்தம் திருத்தமாக சொல்லும். சொல்வதில் தீவிரம் ஏற்படுவது தெரியும். தீவிரம் அதிகமானால் வேகம் அதிகரிக்கும், சோகம் குறையும். சொல்லியதையே திரும்ப திரும்ப சொல்லும். அதனால் குழந்தை சுறுசுறுப்பாக தெரியும். வேகம் கோபமாக மாறும். திடீரென துள்ளி எழுந்து விளையாட ஓடும். பத்து வருஷ சோகம் பத்து வருஷ சோகம் ஒரு மணி நேரத்தில் சரியாயிடுது. இது செய்ய வேண்டும். அதனால் சோகம் மறைந்து கொஞ்ச நாளில் அந்த குழந்தை நல்லா ஆயிடுத்து. சோகத்தை சந்தோஷமாக மாற்ற குறை சொன்ன தீவிரத்தை நிறைவு காணும் தீவிரமாக மாற்ற வேண்டும். அதற்குரிய முறையும் இதுவே என்றால் அது அடுத்த பகுதியாகும். அதையும் செய்வது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட மனநிலையை பொறுத்து எல்லாத்தையும் நம்மளால் இறை துணையுடன் மாற்றிக்கொள்ள முடியும். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.